முழிக்க முடியல. அனைவருக்கும் வணக்கம். மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம். ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து வெயில்னா வெயில் இவ்வளோதான் சொல்லவே முடியல, அவ்வளோ வெயில் என்னோட கண்ணாடியில் தெரியுது பாருங்க. அப்பா இதுலேயும் பணியாளர்கள் வந்து ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுக்கு தொடர்ந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு முடிஞ்ச வரைக்கும் பொதுமக்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். நம்ம தண்ணி பாட்டில் தண்ணி தாகத்தில் வந்து நிறைய நம்ம இந்த வெயிலுக்கு தண்ணி குடிச்சிட்டே இருப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் தண்ணி நம்ம தாகம் தீர்ந்து பாட்டில் தூக்கி ரோட்டில் போட்டுருவோம். அந்த மாதிரி கொஞ்சம் போடாமல் இங்கே பாருங்க எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்னு. இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க பஸ் ஸ்டாண்டு. நம்ம வீட்டு வாசல் கூட இப்படி இருக்காது, அப்படி இங்கே பாருங்க. அதான் வேலை செஞ்சுட்டே இருக்காங்க இத்தனை வெயில்ல. தயவு செஞ்சு வர பொதுமக்கள் கொஞ்சம் குப்பையை வந்து போடாதீங்க. எதை வாங்கி சாப்பிட்டாலும் அந்த வயிற்றுக்குள்ளே நம்ம சாப்பாடு போய் ஜீரணமாக வரைக்கும் நம்ம குப்பையை நம்ம கிட்ட கூட வச்சுக்கிறது இல்லை. சாப்பிட்ட உடனே தூக்கி எறிஞ்சிரும். கொஞ்சம் அதை உங்கள் ப பையிலேயே வைங்க. போய் குப்பை இருக்கிற இடத்துல போடுங்க, குப்பை தொட்டியில் போடுங்க. தண்ணி குடிச்சிட்டு தண்ணி வாட்டர் can கீழே போடாதீங்க, பிளாஸ்டிக் பேப்பரு. அப்புறம் வீட்டிலேருந்து வர வரைக்கும் தின்னுட்டு வர எல்லாத்தையும் பஸ் ஸ்டாண்ட் வந்த உடனே ஒன்று ஒன்றா தூக்கி ஜன்னல் வழியாக வெளியே போடாதீங்க. இங்கே இந்த வெயில படாத பாடுபட்டு சுத்தம் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து போய் கூட சேர்ந்து கூட்டாட்டி கூட பரவாயில்ல, குப்பை போடாமல் இருந்தாவே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டில இருந்து எல்லாத்தையுமே குப்பை எடுத்து பிரித்து போடுறதுக்கு கொஞ்சம்.